என்ன என்று ஆராய்ந்து ஆராய்ந்து அவருடைய நெளிவு சுழிவு என்ன, பேச்சு மொழி என்ன, அந்த கண் பார்வை என்ன, இதை தவிர எதுவுமே இல்லை. எங்க அரசியல் கூட்டத்திற்கு 500 ரூபாய்க்காகவும் ஒரு பிரியாணி பொட்டலத்துக்காகவும் காலை 8 மணி ஏற்றி செல்லப்பட்ட அந்த பெண்கள் தான் எங்கே ஜாதி நிலவருது. அந்த நாவல் எழுதும்போது அவ்வளவு சந்தோஷமா, அவ்வளவு மகிழ்ச்சியா, அவ்வளவு இன்பமா வாழ்ந்த நாட்கள். ஏனென்றால் நான் முதன் முதலாக சங்க இலக்கிய பாடல்களை அடியாக வைத்து பாடலாக வைத்து நான் எழுதின அந்த நாவல். சங்க பாடல்களும் சரி, சங்க மறைவு பாடல்களும் சரி, நான் செத்து போவேன், நான் உருவாக்கின கதாபாத்திரங்கள் சாவதே இல்லை. அவர்கள் உங்களோடு வாழ்கிறார்கள், மொழியில் வாழ்கிறார்கள். இப்போது உயிரோடிருக்கிறேன். நானே சொல்லியிருக்கிறேன், இந்த வலிமையற்றவர்கள் செத்து போங்கள். இந்த தலைப்பு என்னவென்றால் kalam எழுதிய கதைகளும் கைவிடப்பட்ட எழுத்தாளர்களும். அதான் தலைப்பு. kalam எழுதிய கதைகளும் கைவிடப்பட்ட எழுத்தாளர்களும். நான் கோவேறு கதைகளை எழுதினேன். அந்த நாவல் எழுதும்போது கோவேறு கதையினுடைய நாயகி மேரியாக நான் இருந்தேன், ஆரோக்கியமாக இருந்தேன், பீட்டராக இருந்தேன், சௌரியாக இருந்தேன், அவர்கள் துணி துவைத்த இடமாக இருந்தேன், அவர்கள் சாப்பிட்ட சோறாக, அந்த இடத்தை கழுவியதாக, அந்த இடத்தில் படுத்தவனாக புரண்டவனாக இருந்தேன். என்னுடைய வாழ்க்கையாக அந்த நாவல் பிரிண்டுக்கு போகும் வரை அந்த நாவலை தவிர எனக்கு சொந்த வாழ்க்கை என்று எதுவுமே இல்லை. அப்படி வாழ்ந்த நான் ஒரு காதலியை விட நேசித்த அந்த அந்த நாவலும் அந்த மனைவி என்னை கைவிட்டு போனார்கள். நானும் அவர்கள் கைவிட்டு விட்டேன். ஏன்னா நான் அடுத்த நாவலுக்கு போய்விட்டேன். ஆரோக்கியம் போனால், மேரி போனால், பீட்டர் போனால், சௌரி போனால், பிரியான் போனால், அந்த நிலம் போனது, அந்த ஓடை போனது, எல்லாம் போய்விட்டது. அதற்கு அடுத்தாக நான் எழுதிய நாவல் ஆறுமுகம், பாண்டிச்சேரி, செங்குமேடு, ஆறுமுகம், சின்ன பொண்ணு, போலீஸ் ஸ்டேஷன், அந்த சாராய கடை, அந்த கல்லு கடை, அந்த கல்லு கடையில எச்சி துப்புனது, அந்த எச்சி மேல மிஞ்ச ஈக்கள், அந்த ஈக்களுக்கு மத்தியில உட்கார்ந்த நான், அங்க பாலியல் செய்த பெண்கள், பாலியல் புரோக்கர்கள், அந்த பாண்டிச்சேரி ரோடு, அந்த பாண்டிச்சேரியுடைய கடல், இந்த பிரெஞ்சு பீப்புளுடைய கட்டடம், அதுவாக நான் 5 ஆண்டுகள் இருந்தேன். அதை தவிர எனக்கு எந்த வாழ்க்கையுமே இல்லை. படுத்தால் சின்ன பொண்ணாக, படுத்தால் ஆர்வமாக 5 ஆண்டுகள் அதுவாகவே இருந்தேன், அதுவாகவே வாழ்ந்தேன். சொந்த வாழ்க்கை என்று எதுவுமே இல்லை, சொந்த ஆசை என்று எதுவுமே இல்லை. அப்போது இருந்த ஆசையெல்லாம் ஒரே ஒரு வாக்கியம் வந்தால் அதுதான் எனக்கு அப்போ சந்தோஷம். ஒரு பாரா எழுதினால் அதுதான் எனக்கு சந்தோஷம். ஒரு நல்ல வாக்கியத்தை எழுதினால் அதுதான் எனக்கு சந்தோஷம். நன்றாக வர வேண்டுமே என்று கவலைப்பட்டு கவலைப்பட்டு தூங்காமல் எழுதி விளக்கு வெளிச்சம் இல்லாத அந்த இரவில் படுத்துக் கொண்டு பேப்பர் எழுதினான் இல்லையா, அந்த இரவையும் நான் கைவிட்டேன். அந்த கதாபாத்திரமும் நான் கைவிட்டேன். அவர்களும் என்னை கைவிட்டு விட்டார்கள். காரணம், அவர்கள் தங்களுடைய கதையை என்ன சொன்னார்கள். நான் ஒரு பேனாதான். அவர்கள் வரலாற்றில் வாழ்கிறவர்கள், அவருடைய கதையை எழுதிட்டார்கள். என்ன சொன்னார்கள், நான் எழுதிவிட்டேன். அவர்களுக்கு அவங்களுடைய வேலை முடிஞ்சு போயிட்டாங்க. நானும் என்னுடைய வேலை முடிஞ்சு நானும் வந்துட்டேன். கைவிடப்பட்ட கதாபாத்திரமும் கைவிடப்பட்ட எழுத்தாளரும். அதன் பின்பாக நான் செடல் என்பது நாவல் எழுதினேன். செடல், அது தெருக்கூத்து பத்தின நாவல். அந்த நாவல் எழுதுவதற்கு எனக்கு 7 ஆண்டுகள் பிடித்தது. அந்த 7 ஆண்டுகளும் தெருக்கூத்து என்ன, செடல் என்ன, அவருடைய தம்பி என்ன, அதுல வரக்கூடிய பொன்னன் என்ன, அதுல ஆடக்கூடிய விட்டம் என்ன, தெருக்கூத்து எப்படி ஆடப்படுகிறது, என்னென்ன பாட்டு, என்னென்ன அடவு, எந்தெந்த ஊர்ல அடவு, பொட்டு கட்டி விடப்பட்ட பெண்களுடைய வாழ்க்கை என்ன, பாஞ்சாலி என்ன என்ன என்று ஆராய்ந்து ஆராய்ந்து அவருடைய நெளிவு சுழிவு என்ன, பேச்சு மொழி என்ன, அந்த கண் பார்வை என்ன, இதை தவிர எதுவுமே இல்லை. அப்படி வாழ்ந்த ஒரு வாழ்க்கை என்னை கைவிட்டு போனது. அந்த மனிதர்கள் என்னை கைவிட்டு போனார்கள். நானும் அவர்களை கைவிட்டு விட்டேன். அதன் பின்பாக வாழ்க வாழ்க இங்கே குறிப்பிட்டார். இந்த வாழ்க வாழ்க நாவல் எல்லாருமே பெண்கள் தான். 500 ரூபாய்க்கு ஒரு பிரியாணி போட்டுறதுக்காக அனைத்து கட்சிகளாலும் அழைத்து செல்லப்படுகின்ற பெண்கள் நம்முடைய இந்திய பெண்கள் தான். ஜாதி கிடையாது. அந்த நாவலிலும் ஒரு இடம் வரும். உங்களுக்கு தெரியும், எல்லா அரசியல் கட்சி கூட்டங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படி ஒரே ஊருக்காரங்க போறாங்க, ரெண்டு டெம்போவில். அப்படி இந்த கூட்டத்தில் போய் இடம் பிடிக்கும் போது ஒரு அம்மா போய் உட்காந்துருது, இன்னொருத்தங்க வந்து வரிசையா உட்கார்றாங்க. அப்படி உட்காரும் போது ஒரு பெண்ணை பார்த்து ஒரு பொண்ணு சொல்றாங்க, நீ அட்ட போய் உட்காரு. ஏன் உட்காரணும்? இல்ல நீ எங்க கூட உட்காருங்க. நானும் உங்க ஊர் தானே, நீ எங்க ஊர் தான், ஆனா நீ எங்க தெருவு இல்லை. இல்ல நீங்களும் நானும் ஒரே ஊர் தானே, நான் ஊரு நீ பறந்தது. எங்க அரசியல் கூட்டத்திற்கு 500 ரூபாய்க்காகவும் ஒரு பிரியாணி கூட்டத்துக்காகவும் காலை 8 மணி ஏற்றி செல்லப்பட்ட அந்த பெண்கள் தான். எங்கே ஜாதி நிலவருது? ஒரு 10,000 பெண்கள் 5,000 பெண்கள் கூடி இப்படி வரிசையா உட்காந்துக்கிறதுல என் பக்கத்துல உட்கார முடியாது. அந்த வரி எனக்கு முக்கியம். ஒரே ஊர் தான், ஆனால் நான் ஊரில் இல்லை, நீ பறந்து பறந்து திரும்ப திரும்ப அந்த கருதி. அந்த பெண்களை பற்றி ரொம்ப ரொம்ப ரசிச்சு ரொம்ப யோசிச்சு எல்லா விதமான அரசியலையும் எழுதி, இன்று இருக்கக்கூடிய அரசியலையும் எழுதி, இன்று இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களையும் விமர்சனம் எழுதப்பட்ட அந்த நாவல். அதில் வரக்கூடிய சொர்ணம் என்னை கைவிட்டு விட்டு போய்விட்டார், நானும் அவரை கைவிட்டு விட்டேன். அதில் வரக்கூடிய பெருமாளும் என்னை கைவிட்டு விட்டு போய்விட்டார், அவரையும் நானும் கைவிட்டு விட்டேன். அதன் பின்பாக இப்போது உயிரோடிருக்கிறேன் எழுதுகிறேன். இப்போது உயிரோடிருக்கிறேன். I am alive for now.
அந்த நாவலில் வரக்கூடிய அருணாச்சலம், அதில் வரக்கூடிய காமாட்சி, அதில் வரக்கூடிய தமிழரசன், மருத்துவர் மணிகண்டன், மருத்துவர் ஜெயகண்டன், ஜெயக்குமார், அங்கே வரக்கூடிய நர்சுகள், கொஞ்சம் பொறுத்துக்குமா என்று சொன்ன பெண், அந்த சொல்ல என்னென்று அறியாத அந்த குழந்தை. இந்த கார்பரேட் மருத்துவமனையில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், எந்த ரூம்ல எந்த டாக்டர் இருக்காரு, எந்த ரூமுக்கு என்ன டெஸ்ட் கொடுத்து யாருக்குமே தெரியும். இதுதான் பிரச்சனை. எந்த ஹாஸ்பிட்டலும் போங்க, ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. அப்புறம் அங்க யாருமே நர்ஸா இருந்தாலும் சரி, பில்லு போடணும்னா இருந்தாலும் சரி, சிரிச்ச மூஞ்ச ஒருபோதும் உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது ஹாஸ்பிட்டல். என்னுடைய வாழ்க்கையில நான் மறக்க முடியாத, அதாவது மன்னிக்க முடியாத சில மனிதர்கள் இருக்காங்கன்னா, அந்த டாக்டர், பிரைவேட் டாக்டர் நர்ஸா இருக்காங்களா, அவங்க நான் மன்னிக்கவே மாட்டேன். உள்ள போதும் போய் செருப்பு கேட்டு, இப்படி நில்லு, இங்கே வந்து நில்லு, இப்படி நில்லு, சார் பேசாத. நான் அனுபவித்திருக்கிறேன். நான் மருத்துவத்துறை சார்ந்து மட்டுமே 2 நாவல் எழுதியிருக்கேன். செல்லாத பணம், உமன் பேன், அது பேர்னிங் வார்டு உங்களுக்கு தெரியும், நெருப்பு எரிந்த ஒரு வார்டுல என்ன நடக்கும் அப்படிங்கிறது அந்த நாவல். ஏன் வந்து இந்தியாவில் மட்டும் பெண்கள் தீ குளிக்கிறார்கள், பெண்கள் மட்டும் ஏன் தீ குளிக்கிறார்கள் என்று கேட்கிற கேள்விதான். அந்த நாவலில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் நான் கைவிட்டு விட்டேன், அவர்களும் என்னை கைவிட்டு போய்விட்டார்கள். இப்போது உயிரோடு நாவலில் வரக்கூடிய அனைத்து மனிதர்களும் என்னை விட்டு போய்விட்டார்கள், நானும் அவர்களை விட்டு போய்விட்டேன். நெஞ்சறுப்பு என்று நாவல் அண்ணா மணி ஆச்சு பார்த்தாரு, நான் முடிச்சிடறேன். நெஞ்சறுப்பு என்று நாவல், நெஞ்சறுப்பு நாவலில் ஸ்ரீரங்க பெருமாள், காமாட்சி, சசிகலா என்ற ஒரு கல்லூரி வளாகத்தில் நடக்கக்கூடிய காதல் பிரச்சனை தான் அது. நவீன காலத்தில் செல்போனால், வீடியோ காலால், மெசேஜால் வரக்கூடிய குடும்ப வன்முறை என்ன என்பதை பற்றி அந்த நாவல் பேசுகிறது. அந்த வன்முறையை நானும் அனுபவித்தேன், எல்லோரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இல்லை என்று கை காட்டுவர்கள் முதல் குற்றவாளிகளாக இருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். நெஞ்சறுப்பு, நெஞ்சால் நெய்த காதல் நெஞ்சறுப்புமா அறுக்கும். அந்த நாவலில் வந்த கதாபாத்திரமும் என்னை கைவிட்டு விட்டு போய்விட்டார். அதன் பின்பு எங்கத நாவலில் வந்த கமலா, அந்த நாவலில் வந்த விநாயகர், அந்த நாவல் எழுதும்போது அவ்வளவு சந்தோஷமா, அவ்வளவு மகிழ்ச்சியா, அவ்வளவு இன்பமா வாழ்ந்த நாட்கள். ஏனென்றால் நான் முதன் முதலாக சங்க இலக்கிய பாடல்களை அடியாக வைத்து பாடலாக வைத்து நான் எழுதின அந்த நாவல். சங்க பாடல்களும் சரி, சங்க மறைவு பாடல்களும் சரி, 4 வரி பாடல்கள் ஒரு காட்சியை விவரிப்பார்கள். இந்த காட்சி இருக்கும். ஒரு காட்சியில் ஒரு காதலும் காதலையும் சந்திக்க வேண்டிய ஒரு பாட்டு. அந்த பாட்டு காதலனுக்கு ஒரு தூது விடுகிறார். என்ன தூது விடுகிறார் என்றால், 6 மாதத்துக்கு முன்பு சுறா அடிக்கப்பட்டு வீட்டில் என் தந்தை இன்று கடலுக்கு மீன் பிடிக்க போயிருக்கிறார். வீட்டிலே காய வைக்கப்பட்ட கருவாடு விற்பதற்காக எங்க அம்மா சந்தைக்கு போயிருக்கிறார். இப்போது அந்த மழை நாள் வந்தால் என்னை சந்திக்கலாம் என்று சொல்கிறார். இவர் இருக்கிறது கடல் பகுதி, அவன் இருக்கிறது மலைப்பகுதி. ஒரு நிலைமையில் இருக்கு. அப்பா என்ன செய்யற தொழில் செய்யறாரு, அம்மா என்ன தொழில் செய்யறாங்க அப்படிங்கிற அந்த 4 வரியில சொல்லுவாங்க. இதை ஒரு மாடலாக எடுத்துக்கொண்டு இந்த மரபு வழி இலக்கிய மரபை பின்பற்றல் என்பதற்காக நான் அந்த நாவலை எழுதினேன். எங்க கிட்டத்தட்ட அது கவிதையை தான் இருக்கும். இந்த கவிதையில் கூட ஒரு வரி ஞாபகத்துக்கு வருகிறது. நடக்கும்போது அவர் பேரை காத்துல எழுதினாங்க, குளிக்கும் போது அவர் பேரை தண்ணியில் எழுதினாங்க, தூங்கும் போது அவர் பேரை இருட்டுல எழுதினாங்க அப்படின்னு முடியும். அந்த கமலாவும் இவ்வளவு உரி கூறி காதலித்த அந்த கமலாவும் என்னை விட்டு போய்விட்டார். நானும் அவளை விட்டு வெளியே விட்டு விட்டேன். கடைசியாக இப்போது உப்பு வண்டிக்காரன் என்ற நாவல், அந்த நாவலை தான் இப்போது பேசியிருக்க வேண்டும். ஆனால் நான் இப்போது உயிரோடு இருக்கிறேன் என்று பேச சொன்னேன். அதற்கு காரணம், எல்லா மனிதர்களுக்கும் இப்போதுதான் உயிரோடு இருக்கிறோம் என்ற எண்ணம் வர வேண்டும். இந்த நேரத்தை அர்த்தமுள்ளதாக மாற்ற வேண்டும். பிறருக்கு துன்பம் அளிக்காத நேரமாக இருக்க வேண்டும். பிறருக்கு கஷ்டத்தை உண்டாக்காத நேரமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அடுத்த காலம் நாம் இருக்கிறோமோ இல்லையோ. ஆகவே இந்த உலகில் கூடிய அத்தனை பொருள்களுக்கும் எதற்குமே மதிப்பில்லை. நாம் உயிரோடு இருந்தாலும் அதுக்கு மதிப்பு. நீங்க எவ்வளவோ பத்திரம் வச்சிருந்தாலும் 100 ஏக்கர் நிலம் இருந்தாலும் அந்த இதுல தான் இருக்கும் போது அது ஒரு பேப்பரா உங்க உயிரோடு இருக்கும். 500 ரூபாய் நான் நகை வச்சிருந்தா அது பேங்கர் லாக்கர் தான் இருக்கும், அதை நீங்க சாப்பிட முடியும். வேற என்னென்ன சொத்து பத்து வைத்திருந்தாலும் நீங்க ஒரு நாளைக்கு 3 நாள் தான் சாப்பிட முடியும். ஒரே ஒரு ட்ரெஸ் தான் போட முடியும். வாழ்க்கை தான் இதுதான் சொல்றதுக்கு அர்த்தம். அந்த நாவல் எழுதப்பட்டது. இப்போது உயிரோடு இருக்கிறேன். உப்பு வாண்டிக்காரன் நீங்க எல்லாரும் அனுபவிச்ச ஒரு துயரம். இந்த நாவல் மிக முக்கியமான ஒருத்தர் கதாபாத்திரமா இருக்காரு. அவர் யாருன்னா நம்ம இந்திய பிரதமர் நடுவில் மோடி அவர்கள்.
அவர் இல்லாமல் நாம் கொரோனாவை கணக்கிடவே முடியாது. அவர் எப்போதெல்லாம் தொலைக்காட்சியில் பேசுகிறாரோ அப்போதெல்லாம் இந்தியா ரோட்டில் வந்து விடுகிறது. மக்கள் எல்லாம் சாலையெல்லாம் நிற்க வேண்டியிருக்கிறது. நான் குற்றமாக சொல்லவில்லை, உண்மைத்தான் சொல்கிறேன். அவர் முதல் முதலாக தொலைக்காட்சியில் பேசியது பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, டிமானிட்டைசேஷன். இங்கே இருப்பவர்கள் 90% பேர் ஏடிஎம் நின்றிருப்பீர்கள், இன்றைக்கு வாய்ப்பு உண்டு. இரண்டாவது முறையாக அவர் தொலைக்காட்சியில் பேசியது லாக்டவுன் அறிவிப்பதற்காக. அப்போதும் இந்தியா ரோட்டில் வந்தது. 700 கிலோமீட்டர் 800 கிலோமீட்டர் என்றவரும் நடந்து சென்று சென்றார்கள், உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த நாவலுக்கு இவரை தவிர சிறந்த ஒரு கதாபாத்திரம் இருக்க முடியாது. நான் எதுக்காகவும் பயப்படுவதில்லை. அடுத்ததாக ஒரு வரி சொல்ல வருகிறேன். ஆகவே இந்த உப்பு கரண்டிக்கார நாவலில் வரக்கூடிய அந்த நாவலுடைய கதாநாயகனுடைய பெயர் கவர்னர். அவனுடைய தந்தை பெயர் சண்முகம், தாயார் பெயர் வந்து முத்துக்கருப்பாயி. இவர்களை மையமிட்டு அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் இந்த மருத்துவ செலவு அடுத்த 5 ஆண்டுகளுக்கு பயன்படாத மருந்தை வாங்கி வச்சுட்டு போன புண்ணியவான்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை ஒருபோதும் மறக்க முடியாது. இதோடு முடிய போகுது என்ற நோக்கத்தில் தரமற்ற, அதாவது இந்த புடுங்கின வீட்டுல எரியிற வீட்டுல புடுங்கினது கொள்ளைங்கிற மாதிரி தான் நடந்திருக்கு. அந்த லாக்டவுன் பீரியட்ல உண்மையிலேயே நீங்க இந்த வார்டுக்கு போயிருந்தா தெரியும், உங்களுக்கு ஒரே ஒரு 4 இட்லி வாங்கி கொடுத்துருப்பான், அல்லது தேஞ்சி போனா அந்த சப்பாத்தியை போட்டிருப்பான், ஊசி அடிச்சு அந்த சாம்பார் சட்னி தான் போட்டாங்க. நான் பார்த்துருக்கேன். அனுபவிக்காம கதை எழுத முடியாது இல்லையா, கற்பனையா கதை எழுத முடியாது இல்லையா? ஆனா நம்ம கொடுத்தது என்ன தெரியுமா, பிரியாணின்னு பொட்டலம் போட்டு பில்லு வாங்கி போயிருக்கோம். அப்படி அழிக்கப்பட்ட கொள்ளைகள் எவ்வளவு, ஒவ்வொரு விடுதியிலும் எவ்வளவு பணங்கள் கொள்ளையடிக்கப்பட்டது. மொத்தமே ஒரே ஒரு மூட்டை ப்ளீச்சிங் பவுடர் போட்டு 100 மூட்டை ப்ளீச்சிங் பவுடர் போட்டது. இதெல்லாம் அந்த நாவலில் வருகிறது. நீங்க எல்லோருமே அந்த கொடிய காலத்தை மறந்து விட்டீர்கள். நீங்கள் கொடிய காலத்தை ஒருபோதும் மறக்கக்கூடாது என்பதுதான் வரலாறு சொல்கிறது. காலம் செத்துவிட்டது என்று நீங்கள் கருதுகிறீர்கள். காலம் ஒருபோதும் சாவதில்லை, மனிதர்கள் மட்டும்தான் செத்துக் கொண்டே இருக்கிறீர்கள். காரணம், 1300 ஆண்டுக்கு முன்பாக இரும்பை பயன்படுத்தாமல் சமூகம் என்று தெரியும் போது அந்த காலம் இப்போது உயிர் பெறுகிறது, இப்போது உயிரோடு வாழ்கிறது. 711 ஆண்டுக்கு முன்பாக தொல்காப்பியம் எழுதப்பட்ட என்று ஒரு வரலாறு தான் அந்த காலம் இப்போது உயிர் பெற்று வருகிறது, உயிர் பெற்று வாழ்கிறது. சங்க இலக்கிய காலம் என்று சொல்லும்போது அந்த காலம் எழுதுகிறது இருக்கிறது. சங்க மறிய காலம் இருக்கிறது, பக்தி இலக்கிய காலம் இருக்கிறது, உரைநடை காலம் இருக்கிறது, தலபுராண காலம் இருக்கிறது.
இந்த நவீன இலக்கிய காலம் இருக்கிறது. ஆனால் இந்த 3500 ஆண்டுகளில் 5000 ஆண்டுகள் இருந்த எந்த மனிதரும் இல்லை. இலக்கியம் மட்டும்தான் உயிரோடு இருக்கிறது, மொழி மட்டும்தான் இருக்கிறது. மொழி தன்னை காலம் எங்கே தன்னை எழுதுகிறது என்றால் மொழியில் எழுதுகிறது, வார்த்தையில் எழுதுகிறது. வார்த்தையின் வழியாக இந்த காலத்தை அது தன்னை உயிர் வைத்துக் கொண்டே இருக்கிறது. இலக்கியம் ஏன் படிக்க வேண்டும், ஏன் படிக்க வேண்டும் என்று அவர் சொன்னால், இலக்கியம் நீங்கள் படித்தாலும் படிக்காவிட்டாலும் அது உயிரோடு இருக்கும். மொழி உயிரோடு இருக்கும். எழுத்தாளர்கள் உயிரோடு இருக்கிற வரை, நல்ல எழுத்தாளர்கள் உயிரோடு இருக்கிற வரை இந்த மொழி ஒருபோதும் சாகாது. ஏனென்றால் நீங்கள் ஒரு குயவன் மண்பானையில் ஒரு கீறல் இட்டான் அல்ல, அவன் ஒரு எழுத்தாளன். ஆதன் என்ற ஒரு சொல்லை உருவாக்கினான் அல்லவா, அவன் ஒரு எழுத்தாளன். இன்று அவன் உயிர் பெற்று வாழ்கிறான். அந்த சொல் இருக்கிறது. சொற்களின் வழியாக காலம் தன்னை வரைந்து கொள்கிற இடம்தான் இலக்கியம். அந்த காலம் ஒருபோதும் சாவதே இல்லை. இப்போது நான் நவீன காலத்தில் இருக்கிறேன். இப்போது எல்லாம் கெட்டு விட்டது, எல்லாம் கெட்டுடுச்சு, எல்லாம் சீரழிச்சு, ஒன்னும் சீரழிக்கல. நீங்க கவலைப்படாதீங்க. பிரிண்டிங் மிஷின் வந்த பிறகு எல்லாருக்கும் கல்வி கிடைச்சது. இமெயில் வந்த பிறகு எல்லாருக்கும் எளிதா தபால் போகுது. இமெயில், வாட்ஸ்அப் வந்த பிறகு என்னுடைய சிறுகதெல்லாம் வாட்ஸ்அப்ல தான் போகுது. கரெக்ஷன் பண்ணி டைப் பண்ணி கூட அப்படிதான் போகுது. தொழில்நுட்பம் இல்லாமல் இலக்கியமும் மொழியும் வளராது. அறிவியல் இல்லாமல் இலக்கியம் வளராது, மொழி வளராது. மொழியும் இலக்கியமும் இல்லாமல் அறிவியலும் வளராது. ஆக இரண்டும் தன்னை சமமாக பாவித்துக் கொண்டுதான் வளரும். அந்த விதத்தில் இந்த உப்பு வண்டிகாரன் என்னுடைய கடைசி நாவல். கடைசி நாவல் இன்றைய நிலையில் அது கடைசி நாவல். அந்த விதத்தில் நான் இதுவரை உங்களுக்கு சொன்னது, நான் எழுதிய மனிதர்கள் என்னை கைவிட்டு விட்டு போய்விட்டார்கள். நானும் உயிராக நேசித்த அந்த மனிதர்கள் நான் கைவிட்டு விட்டு போய்விட்டேன். வேறு வழி இல்லை. ஒரு எழுத்தாளன் என்பவன் ஒரு தையல்காரன் மாதிரி. அவன் எதை எங்கே வைக்க வேண்டும், எங்கே தைக்க வேண்டும், அங்கதான் தைக்க முடியும். ஒரு எழுத்தாளன் அவன் பெருமை பெறுவதற்காக எழுதுவதில்லை, அவன் புகழ் பெறுவதற்காக எழுதுவதில்லை, பணம் சம்பாதிப்பதற்காக எழுதுவதில்லை. மொழியை புதுப்பிக்க மட்டுமே எழுதுகிறான், மொழியை உயிர்ப்பிக்க மட்டுமே எழுதுகிறான். அந்த மொழி என்பது வெறும் வார்த்தை அல்ல. நீ இந்த இடத்தை பற்றி எழுதும்போது இந்த இடம் உயிர் பெறுகிறது, அது காலத்தில் வாழ ஆரம்பிக்கிறது. இந்த திருச்சி பிள்ளையார் கோயிலை பற்றி ஒரு கவிதை எழுதினால் அது நல்ல கவிதையாக இருக்கும். அந்த கவிதை வழியாக பிள்ளையார் கோயில் 500 ஆண்டு கடந்து வாழும், சொற்களின் வழியாக, மொழியின் வழியாக வாழும். ஆக எழுத்தாளர் எல்லாம் தனி மனித கதை எழுதுவது, குடும்ப கதை எழுதுவது ஒருபோதும் நினைக்காதீர்கள். நான் எழுதுவது தனி மனித கதை அல்ல, குடும்ப கதை அல்ல, காலத்தின் கதையை, இடத்தின் கதையை.
காலமும் சாவதில்லை, இடமும் சாவதில்லை. அந்த விதத்தில் இன்னும் நிறைய மனிதர்கள் நான் சொல்ல முடியும். சில மனிதர்களை நான் இங்கே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், பல மனிதர்களை இங்கே நான் சொல்லவில்லை. என்னுடைய மனிதர்கள், நான் செத்து போவேன், நான் உருவாக்கின கதாபாத்திரங்கள் சாவதே இல்லை. அவர்கள் உங்களோடு வாழ்கிறார்கள், மொழியில் வாழ்கிறார்கள். மிக மிக முக்கியமானது, மொழியில் வாழ்கிறார்கள். இப்போது உயிரோடிருக்கிறேன். நாவல் பிரியங்காவோடு என்பது அந்த வார்த்தைகளுடைய ஒரு வாழ்வு. பாஸ்கர் சக்தியோடு அந்த தமிழரசன் வாழ்வான், அதில் வரக்கூடிய அருணாச்சலம் வாழ்வான். மொழி அழியும் போதுதான் இலக்கியம் அழியும். மொழி, தமிழ் மொழி எத்தனை ஆயிரம் ஆண்டு கடந்து வந்திருக்கிறது. இந்த மொழிக்கு ஒருபோதும் அழிவு இல்லை. தொழில்நுட்பத்தால் அழிந்து விடும் என்று நீங்கள் நம்பாதீர்கள். அல்லது இன்ஜினியர் பேர் படிப்பதால் அவன் அழிந்து விடும் என்று நம்பாதீர்கள். எல்லாரும் ஆங்கிலத்தில் பேசுறாங்க, தமிழ் மொழி செத்துருன்னு யாரும் நீங்க கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஆளுகளை நம்பி மொழி இல்லை, புரியுதுங்களா? உங்களை நம்பி, படிச்சவங்களை நம்பி, மேதைகளை நம்பி, IAS IPS நம்பி இந்த மொழி இல்லை. உழைக்கிற மக்களை நம்பி இருக்கிறது, இலக்கியவாதிகள் நம்பி இருக்கிறது. உழைக்கிற மக்களுடைய மொழியைத்தான் இலக்கியவாதிகள் கவனமாக எழுதுகிறார்கள், அவங்களால் பதிவு பண்ணுகிறார்கள். உலகத்துல எவ்வளவு இலக்கியங்கள் படிச்சிருக்கீங்கல்ல, இந்த திருச்சியில எத்தனையோ கோடீஸ்வரர் இருப்பாங்கல்ல, எத்தனையோ பணக்காரர் இருப்பான். 1 லட்சம் கோடி அடைக்கல் ராஜா இருந்தார் அந்த காலத்துல. 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி சொத்துக்கா இருக்கும். ஆனால் இந்த திருச்சியில வச்சிருந்த ஒரு நவீன புத்தகடையை மட்டும்தான் நான் பேசுறேன். NCBH புத்தகடையை தான் நான் பேசுறேன். இந்த ஊருக்கு பணக்காரன் பத்தி பேசுறேன். நந்தலால இல்லை. ஆக்சுவலி அந்த கூட்டம் ஆரம்பித்து நந்தலால் ஆனந்த கூட்டம் நடத்தணும் ஒரு வேண்டுகோள் சொன்னேன், அவங்க நடத்திட்டாங்கன்னு சொன்னாங்க. நந்தலாலா உயிரோடு இருப்பார். ஏனால் மொழியில் இயங்கியவனுக்கு மரணம் இல்லை. மொழி மரணம் அடையாத போது அதில் எழுதியவனுக்கு மரணம் இல்லை. அவை என்னுடைய எழுத்தில் இடம்பெற்ற அந்த கதாபாத்திரங்கள் என்னுடைய தயவு இல்லாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் ஒரு செடி எதையும் நம்பி அது நிற்பதில்லை, ஒரு மரம் எதையும் அதை நம்பி நிற்பதில்லை, அது தன்னைத்தானே நம்பி கொண்டு நிற்கிறது. அதே போன்று இமயம் என்ற எழுத்தாளர் தேவையில்லை. செல்லாத பணத்தில் வரக்கூடிய ரேவதியாக இருக்கலாம், நடேசனாக இருக்கலாம், கோவேறு கல்வியில் வரக்கூடிய ஆறுமுகம் ஆரோக்கியமாக இருக்கலாம், சௌரியாக இருக்கலாம். அவர்களுடைய பலத்தில் அவங்க நிற்க வேண்டும். அவருடைய பலத்தில் அவருடைய வாழ்நாளில் நிற்க வேண்டும். மரம் நிற்பது போல, செடி நிற்பது போல கதாபாத்திரங்கள் அவர்களுக்கு வலிமை உள்ளவர்களாக இருந்தால் அந்த கதாபாத்திரம் உயிரோடு இருக்கும். வலிமையற்ற கதாபாத்திரங்கள் அது செத்து போகும். நானே சொல்லியிருக்கிறேன், இந்த வலிமையற்றவர்கள் செத்து போங்கள் என்று என்னுடைய கதாபாத்திரங்கள் நானே சொல்லியிருக்கிறேன். அவை என்னுடைய கதாபாத்திரங்கள் வலிமையா உள்ளவர்களாக இருந்தால் அவர்கள் உயிரோடு என்றும் இந்த மொழியில் வாழ்வார்கள் என்று சொல்லி இந்த அரிய வாய்ப்பை தந்த திருச்சி kalam இலக்கிய நண்பர்களுக்கும் அவருடைய தலைவர் உறுப்பினர்களுக்கும் நன்றி சொல்லி இதுவரை பொறுமையாக இருந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை வணக்கத்தை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.